ஆண்டவருக்குள் அடைக்கலம் புகுங்கள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம் ஏசாயா அதிகாரம் நாற்பத்தி ஆறு இறைவசனம் பத்து. பின் நிகழவிருப்பதை தொடக்கத்திலே நான் அறிவித்தேன், இனி நடப்பனவற்றை பண்டை காலத்திலேயே முன்னுரைத்தேன். என் திட்டம் நிலைத்திருக்கும், என் விருப்பத்தை நிறைவேற்றுவேன். ஜெபம். தாயின் கருவில் எங்களுக்கு உரு தந்து எங்களை காத்து வழிநடத்தும் எங்கள் அன்பு நேசரே, உம்மை போற்றுகின்றோம். நீர் உயிர் உள்ள தேவன், எங்களோடு என்றும் இருக்கின்றீர். உம் திட்டம் மட்டும் எங்கள் வாழ்வில் நிறைவேற வேண்டும். தீயவனின் கண்ணியில் நாங்கள் சிக்கிக் கொள்ளாமல் எங்களை காத்து கொள்ளும். உம் சித்தத்திற்கு எங்கள் வாழ்வை ஒப்பு கொடுக்க எங்களுக்கு நல்ல ஞானத்தை தந்து எங்களை ஆசிர்வதியும். ஆமேன்.